Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வெள்ளை பூசணிக்காய் போட்டு ஒரு மோர் குழம்பு. அதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பருப்பு உசிலி. எப்போவுமே காய் கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி பருப்பு உசிலி செஞ்சு பாருங்கள். வத்த குழம்புக்கு கூட அந்த பருப்பு உசிலி சரியான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குட்டி மிக்சி ஜாரில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, இதில் ஒரு 3/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. 3/4 ஸ்பூன் சீரகம் போடுறேன். இது நல்ல பெரிய ஸ்பூன் அப்படிங்கிறதுனால உங்கள்கிட்ட ஆர்டினரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதால் எல்லா பருப்பும் ஒரு ஒரு ஸ்பூன், 3/4 ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 காஞ்ச மிளகாய். எப்போவுமே மோர் குழம்பு வரமிளகாய் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ அரை மூடி தேங்காயில் ஒரு கொஞ்சோண்டு தாங்க அடியில் வச்சுருக்கேன். முக்கால்வாசி தேங்காய் இதில் சேர்த்துட்டேன். அரை மூடியில் முக்கால் மூடி தேங்காய் பெரிய துண்டுகளாக அதை மூடியிலேருந்து எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா விழுது அரைச்சிட்டேன். அது எல்லாத்தையும் சேர்த்து விழுது அரைச்சி இந்த தயிரோடு சேர்த்து கலக்கி வச்சுக்கோங்க. இது வந்து புளிக்காத தயிராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வர குத்தி நாளைக்கு இருக்கிற தயிர் மறுநாள் இருக்கிற தயிராக இருந்தால் கூட பண்ணலாம். ரொம்ப புளிப்பு சுவையுடைய தயிரில் பண்ணாதீங்க. மீடியமாக புளிப்பு இருக்கிற தயிரில் நீங்கள் மோர் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். லேசான ஒரு புளிப்பு இருக்கும் மோரில், அந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க தயிரில். அந்த அரைச்ச விழுதை இந்த தயிரோட கொட்டி நான் இப்போ மத்து போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். இது வெள்ளை பூசணிக்காய் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வெள்ளை பூசணிக்காயை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம மோர் குழம்பு இந்த மாதிரி இண்டாலியம் கிண்ணம்ல ரொம்ப சுலபமாக வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு இண்டாலியம் கிண்ணம்ல இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அரைச்ச விழுது, தயிர், அப்புறம் இந்த வெந்த வெள்ளை பூசணிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை பற்ற வச்சு நல்லா நுரைச்சி வரணுங்க. அவ்வளோதான் மோர் குழம்பு. கொதிக்கக்கூடாது. ரசம் மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கி வர நேரத்துக்கு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சுலபமாக வைக்கலாம் மோர் குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. எப்போவுமே கலர்ஃபுல்லாக இருந்ததுன்னா மோர் குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த எல்லோ கலர். அதனால் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி இல்லாமல் வெள்ளையாகவும் வைக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். மோர் குழம்புக்கு எப்போவுமே உப்பு கடைசியில் தாங்க போடணும், முதல்ல போடக்கூடாது. இப்போ நல்லா நுரைச்சி வந்துருச்சு எனக்கு. நுரைச்சி வரத்துக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி நான் உப்பு சேர்க்குறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மோர் குழம்பு நல்லா நுர கட்டி வந்துருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்தோம் அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மோர் குழம்புலேயே நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு, அதில் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். இது சும்மா ஒரு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதுக்கு தான் அந்த காஞ்ச மிளகாய். இந்த கருவேப்பிலையிலே இந்த தாளிப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஜம்முன்னு வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பீன்ஸ் வச்சு ஒரு பருப்பு உசிலி பார்க்கலாம்.
மோர் குழம்பு பிசைஞ்சிக்கிட்டு நீங்கள் பருப்பு உசிலி தொட்டு சாப்பிட்டாலும் சரி, பருப்பு உசிலியை சுடுற சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சிக்கிட்டு மோர் குழம்பு கூட தொட்டு சாப்பிட்லாம். அது நம்ம சாய்ஸ் தான். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி சாப்பிடுங்க. 4 வரமிளகாய் பருப்பு உசிலிக்கு, ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு குட்டி டம்ளர் கடலப்பருப்பு, ஒரு குட்டி டம்ளர் துவரம் பருப்பு, ரெண்டையும் சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் பருப்பு உசிலி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு கப்பு பீன்ஸ் நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். பீன்ஸை மட்டும் உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிளகாய், பெருங்காயம் இதோட இந்த ஊற வச்ச பருப்பை சேர்த்து கரகரன்னு அரைச்சிருங்க. தண்ணி விட வேண்டாம். கரகரன்னு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக நம்ம எண்ணெயிலேயே உசுலிச்சிடலாம். இந்த மாதிரி கரகரன்னு மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் பீன்ஸ் வெந்துருச்சு எனக்கு பாருங்கள். கம்மியாக தண்ணி வச்சு நான் வேக வச்சு எடுத்துட்டேன். உப்பு போட்டு இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். இதே கடாயிலேயே இப்போ நம்ம பருப்பு உசிலி தாளிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் அப்படியே எண்ணெய் விடும்போது கொஞ்சம் அதிகமாகிடுச்சு எண்ணெய் எனக்கு. நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம பெருங்காயம் வந்து பருப்போடையே வச்சு அரைச்சிருக்கோம். அதனால் பெருங்காய பவுட்ரு இருந்தால் போடுங்க. கட்டி பெருங்காயம் நம்ம அரைச்சாச்சு, அதனால் தேவையில்லை. ஒரு அரைக்கு கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்ச பிறகு அப்படியே பச்சையாக கரகரன்னு அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டு உசிலிக்கலாம். எண்ணெயில் போட்டு நல்லா இந்த கரண்டியால் பரத்தி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இது சிம்மில் இருக்கட்டும். நான் உங்களுக்கு 5 நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இது இந்த மாதிரி அடை மாதிரி அப்படியே அதில் வந்து பரப்பி விட்டுருங்க. கடாயில் அந்த தாளிப்பு சாமான் மேலே எண்ணெயில் அவ்வளவுதான் மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி பார்க்கலாம். அடுப்பு சிம்மில் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பீன்ஸ் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் உங்களுக்கு தோசை திருப்பி வச்சு எடுத்து காமிக்கிறேன். இப்படி சுரண்டுனீங்க அப்படின்னா அப்படியே முருகலாக அடை மாதிரி அப்படியே வரும். இந்த அளவுக்கு குக் ஆகிருக்கு பாருங்கள். இதை நான் உங்களுக்கு திருப்பி போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ அப்படியே எடுத்து சுரண்டி பொத்தினாப்பில் திருப்பி போட்டுட்டேன். இப்போ அந்த பக்கம் இருக்கிற மாவு வேகணும். திருப்பி 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு நம்ம பருப்பு. இப்போ தான் நான் உப்பு சேர்க்குறேன். பருப்போடையே நீங்கள் உப்பு சேர்த்து அரைக்கலாம். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ தூள் உப்பு சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ இந்த உப்பு பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உசுலிச்சுக்கோங்க எண்ணெயில். அப்படியே பொல பொல பொலன்னு உதிர்ந்து வந்துடும் பருப்பு. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. 5 நிமிஷம் இந்த பக்கம் அப்படியே திருப்பி போட்டு 5 நிமிஷம் அந்த பக்கம் பருப்பை நீங்கள் வேக வச்சிங்க மூடி அப்படின்னா அப்படியே உதிர்ந்து வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நீங்கள் உசுலிச்சாதான் உசிலி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை இட்லி பானையில் ஆவியில் வச்சு கூட செய்யலாம். ஆனால் அது ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆறினா கூட இது சாஃப்டாகவே இருக்கும்.
இப்போ வெந்த பீன்ஸை அதில் நான் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. திருப்பி உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா 2 ஸ்பூன் எடுத்து சுற்றி ஓரத்தில் விட்டுட்டு நிதானமான அடுப்பணலில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கிளறி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு தேங்காய் திருவல் மேலே சேர்க்கறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு கை தேங்காய் திருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து மோர் குழம்புல தேங்காய் வச்சுருக்கிறதுனால பருப்பு உசிலியில் தேங்காய் சேர்க்கலை. இதை நீங்கள் வத்த குழம்புக்கு பருப்பு உசிலி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்புல தேங்காய் இருக்கிறதுனால நான் உசிலியில் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், ஜம்முன்னு வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பருப்பு உசிலி. சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Banu Kai Manam குக்கிங் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.